ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எப்படி Nei appam, கேரளா ஸ்டைல் Nei appam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது ரீசெண்டாக சித்திரக்கண்ணி, விஷு இதெல்லாம் முடிஞ்சது இல்லையா? ஸோ அந்த அன்னைக்கு நம்ம பண்ணியிருந்தது தான் இந்த Nei appam நம்ம வீட்டில். ஸோ ரொம்ப வெளியே வந்து எவ்வளோ சாஃப்டாக, உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த லேயரெல்லாம் வந்து நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதில் நம்ம வந்து சோடா, உப்பு அதெல்லாம் எதுவும் சேர்க்காம ரொம்ப சூப்பராக எப்படி பண்ணுறது, சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த விஷு ஃபெஸ்டிவல் வரப்பவே வந்துட்டு விஷுவோட முந்தத்த நாள் நைட்டு வந்து இந்த Nei appam with chicken கறி காம்பினேஷன் சாப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு அது பிடிக்காது தான். ஆனால் வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவாங்க. நான் இந்த Nei appam மட்டும் சாப்பிடுவேன். வித் சிக்கன் கறி எனக்கு பிடிக்காது. ஏன்னா இது ஒரு ஸ்வீட், அது ஒரு காரமான டிஷ். ஸோ அது ரெண்டுமே காம்பினேஷன் எனக்கு அது பிடிக்காது. பட் இந்த அப்பம் தனியாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சிக்கன் கறி தனியாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பட் அது காம்போவாக சாப்பிட்றது எப்படின்னு எனக்கு புரியல. பட் வீட்டில் எல்லாரும் அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. ஸோ இன்னைக்கு நான் எவ்வளோ இதில் செய்ய போகிறேன்னா, ஒரு நான் காமிச்ச கப்பில் ரெண்டு கப், அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ், அரை கிலோ அரிசி எடுத்திருக்கோம், பச்சரிசி. ஸோ நம்ம வந்து நைட்டே நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சிடணும். ஸோ நைட்டு நம்ம வந்து ஊற வச்சு நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் நம்ம இந்த பேட்டரை ப்ரிப்பேர் பண்ணோம். ஸோ நைட்டு வந்து நம்ம இந்த அப்பத்தை நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் எப்போ அப்பம் செய்ய போகிறீங்களோ அதோட எயிட் ஹவர்ஸ்க்கு முன்னாடியே நம்ம வந்து பேட்டர் ரெடி பண்ணி வைக்கணும். ஸோ அதுதான் வந்து இதோட கால்குலேஷன். ஸோ பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு முன்னாடி நம்ம அரிசியை வந்து ஊற வச்சிருக்கணும். ஸோ அதுதான் இதோட டைமிங் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நைட்டே வந்து நம்ம அரிசியை ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நம்ம அரிசியை அரைக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த வெல்லம் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அரை கிலோ அரிசி நான் எடுத்திருக்கேன். அதாவது நான் காமிச்ச ரெண்டு கப்பில் நான் எடுத்திருக்கேன். அதே ரெண்டு கப்பில் நான் வந்து வெல்லம் வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ நான் இங்கே வாங்கினது பார்த்தீங்கன்னா அந்த கட்டியாக ரவுண்டாக இருக்கிற வெல்லம் தான் வாங்கியிருந்தேன். அதை நல்லா பொடிச்சு நம்ம ரெண்டு கப்பில் மெஷர் பண்ணி நான் எடுத்துட்டேன். ஸோ அதை நல்லா நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சமாக கரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி வேணாம். ஒரு சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொஞ்சம் இது வந்து பாகு பதம்லாம் எதுவும் பார்க்க தேவையில்லை. நீங்கள் நார்மலாக வெல்லம் கரைஞ்சி வந்தாலே நம்மளுக்கு போதும், அவ்வளோதான். வேற எதுவும் இதில் அந்த கம்பி பதம் அதெல்லாம் நம்ம எதுவும் பார்க்க தேவையில்லை. ஸோ நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம அரிசி அரைக்கணும். ஸோ நான் இதை வந்து கொஞ்ச நேரம் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு நான் இதை வந்து ஆற விட்டுக்கிறேன்.
வெல்லம் வந்து நல்லா ஆறிடணும். நம்ம கை தொட்டு பார்த்தா சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கிற சூடு தான் வெல்லம் இருக்கணும். அப்போ தான் நம்ம வெல்லத்தை வந்து ஊற்றி தான் நம்ம இந்த அரிசியை அரைக்க போகிறோம். அரிசிலையும் கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி இதில் போட்டுக்கோங்க, நம்ம ஊற வச்சிருக்க அரிசி. ஸோ நான் இங்கே ரெண்டு பேட்சும் அரைக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இதில் தேவையான அளவுக்கு வெல்லம் ஊற்றிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க வெல்லம் ஃபுல்லாகவே தேவைப்படாது. ஒரு கிளாஸ் எனக்கு மிச்சமாயிடுச்சு. நான் ஃபுல்லாக ஊற வச்சதுலேருந்து ஒரு கிளாஸ் எனக்கு மிச்சமாக இருந்துச்சு. மற்றபடி ஃபுல்லாகவே நான் ஊற்றிட்டேன். சுகர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. ஸோ சுகர் பத்தலைனாலுமே வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக மறுபடியும் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த அரிசி வந்து அரைக்கிறப்ப நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம்னா வெல்லம், ஏலக்காய் இதை சேர்த்து தான் நம்ம இப்போ அரைக்க போகிறோம். எப்பவுமே வந்து வெல்லம் வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா சிலதுல வந்து குப்பை இருக்கும், அதாவது கொஞ்சம் கரையாத்த சின்ன சின்ன பீசஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதனால வந்து நீங்கள் எப்பவுமே வெல்லம் காய்ச்சினீங்கன்னா அது எதுக்காவது பயன்படுத்துறீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வடிகட்டி நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த வெல்லத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து வெல்லம் ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். ஸோ இது அரைக்கிறது வந்து எந்த கன்சிஸ்டன்சின்னு நான் காட்டுறேன். ரொம்ப மாவு மாதிரி அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் அதுக்குன்னு ரவை அளவுக்கும் இருக்கக்கூடாது, ரொம்ப மாவாகவும் இருக்கக்கூடாது. ஸோ ரெண்டுக்கும் நடுவில் கொஞ்சம் கோர்ஸாக இருக்கணும். இப்போ நம்ம தொட்டு பார்த்தோம்னா கொஞ்சம் வந்து அதில் தரி தரியாக இருக்கணும். மா ரொம்ப மாவாட்டம் ஆயிடக்கூடாது. ரொம்ப மாவாட்டம் ஆயிடுச்சுன்னா அப்போ வந்து ரொம்ப களி மாதிரி ஆயிரும். நீங்கள் சுட்டிங்கன்னா அது வந்து ஒரு அந்த சாஃப்ட்னஸ் இருக்காது. ஸோ அதுக்குன்னு ரொம்ப ரவையாட்டையும் இருந்துச்சுன்னா அப்பம் ரொம்ப ஹார்ட் ஆயிரும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். அதனால அது பார்த்து நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நான் இப்போ ஒரு பேட்ச் நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். அதே மாதிரி நான் இன்னொரு பேட்சும் இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ நான் ரெண்டாவது பேட்ச் அரைக்கிறதுலையும் நான் வந்து ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் வந்து நல்ல ஒரு மணம் கொடுக்கும். எப்பவுமே நம்ம ஒரு ஸ்வீட்டு செய்கிறோம்னா அதில் அந்த ஏலக்காயோட ஸ்மெல்லே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதில் நான் கொஞ்சம் சேர்த்துட்டேன். ஸோ இதுலேயும் நான் ஏலக்காய் வந்து ஒரு நாலஞ்சு சேர்த்து நான் அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியை வந்து நான் நல்லா ஒரு ஃபில்டர் மாதிரி ஒரு சல்லடையில் போட்டு வச்சுருந்தேன். ஸோ கொஞ்சம் கூட தண்ணி இருக்காத அளவுக்கு நான் அதை அந்த அளவுக்கு ட்ரை பண்ணி அரிசி எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில எல்லாம் சித்திரக்கனி அன்னைக்கோ இல்லை வந்து விஷு இதெல்லாம் செலிப்ரேட் பண்ணுறப்போ என்ன ஸ்வீட் செய்வீங்க?
என்ன பலகாரம் செய்வீங்க? ஸோ ஃபேமிலியோட எல்லோரும் சேர்ந்து ஒரு ஃபெஸ்டிவல் வர அன்னைக்கு நம்ம ஒரு ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்றது எவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயம். எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயம் நம்ம பண்ணி குக் பண்ணி சாப்பிட்றதுனாலே ஒரு சந்தோஷமான விஷயந்தான். ஸோ இது நம்ம செய்கிறப்பவே அது சூடாக செஞ்சு சாப்பிட்றதும், குழந்தைகள்லாம் வீட்டில் இருக்கிறப்ப எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்றதும். ஸோ அது மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன டிஷ் பண்ணுவீங்க, சித்திரக்கன்னிக்கு என்ன டிஷ் பண்ணுவீங்கங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ஸோ ப்ளீஸ் வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற இன்னும் சில வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பார்க்க முடியும். நான் வந்து யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேன். ஸோ வீடியோஸ் வந்து டிலே ஆனால் கூட, கொஞ்சம் லேட்டாக நான் போஸ்ட் பண்ணால் கூட, நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸில் உங்களுக்கு தேவையான கண்டென்ட் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறதும் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். So back to the recipe. இப்போ நம்ம வந்து மாவை நல்லா ரெண்டு டைமாக போட்டு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். ரொம்ப தண்ணியாட்டும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். ஸோ இதை நம்ம வந்து எட்டு மணி நேரம் minimum six hours maximum eight hours இதை அப்படியே வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அப்பம் செய்ய போகிறோம். இதில் இன்னொரு ஸ்டெப்பு கூட இருக்குது. என்னென்னா வந்துட்டு நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மைதா ஆட் பண்ணணும். இப்போ வந்து அரை கிலோ நீங்கள் அரிசியை பச்சரிசி எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா. ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் மைதாக்கு கொஞ்சமாக நான் வந்து வெல்லம் போட்டு அதை வந்து மிக்சிலேயே நான் அடித்து எடுக்க போகிறேன். ஏன்னா அப்படியே மைதா போட்டிங்கன்னா அது அந்தந்த இடத்துல கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கும், மாவில் வந்து கட்டி கட்டியாக ஆயிரும். அதனால நான் மிக்சியில் போட்டு இது மாதிரி எடுக்கிறேன். இல்லை நீங்கள் வந்து கட்டியாகாமல் மாவில் போட்டு மிக்ஸ் பண்ண முடியும்னாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், மிக்சியில் அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ நான் இப்போ இதை வந்து ஒரு டைம் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி அதை எடுத்து நான் அதில் மாவில் போட போகிறேன். ஸோ அந்த அந்த அப்பத்தில் வந்து ஒரு ஒரு உள்ள ஒரு லேயர் மாதிரி கிடைக்கும் இல்லையா, ஸோ அதுக்காக தான் இந்த மைதா ஆட் பண்ணுறோம். இந்த ஸ்டெப்பை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து இதை அரைச்சி எடுத்துட்டேன். அதை வந்து நான் இந்த மாவில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுறேன். இதில் வந்து எள்ளு சேர்த்துக்குவாங்க, ஜீரகம் சேர்ப்பாங்க, அது போக இந்த கொப்பரை தேங்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா நெய்யில் சாட் பண்ணிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஸோ நான் இன்னைக்கு வந்து எள்ளு எனக்கு கிடைக்கல, ஸோ வீட்டில் இல்லை, அதுவும் இல்லாமல் அதனால நான் வந்து வெறும் ஜீரகம் தான் சேர்த்துருக்கேன். கொப்பரை தேங்காய் சேர்க்குறீங்கன்னா நிறையா சேர்த்துறாதீங்க, ஏன்னா அப்பம் உடையறதுக்கான சான்சஸ் நிறைய நிறையா இருக்குது. ஸோ அதனால வந்து கொஞ்சமாக கொப்பரை தே சேர்த்தீங்கன்னா அந்த அப்பம் சாப்பிட்றப்போ அந்த பைட், கொப்பரை தேங்காயோட பைட் கிடைக்கிறப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அதுவும் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே அடிஷ்னல் தான், ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஸோ நான் இன்னைக்கு வந்து ஜீரகம் மட்டும்தான் சேர்க்குறேன். கண்டிப்பாக எள்ளு சேர்த்துக்கோங்க, கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட் எனக்கு இங்கே வீட்டில் இல்லாதனால நான் அதை சேர்க்கல. நீங்கள் அதை கண்டிப்பாக சேர்த்து செஞ்சு பாருங்கள்.
இப்போ மாவு நல்லா ரெடி ஆனதுக்கப்புறமா ஃபுல்லாக நம்ம வெல்லம் எல்லாம் சேர்த்து ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் கண்டிப்பாக சேர்க்கணும். நெய் அப்பம் தானே. ஸோ அந்த காலத்துலலாம் வந்து இந்த அப்பம் வந்து நெய்யிலே சுட்டு எடுப்பாங்க. ஸோ இப்போ நம்ம அது வந்து பாசிபிள் இல்லை, அது நம்மளுக்கு நடக்காத காரியம். அதனால் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அந்த ஃப்ளேவருக்காக நெய் சேர்த்துக்குவோம். ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அவ்வளோதான், அதுக்கு மேலே சேர்க்க தேவையில்லை. அதையும் சேர்த்துட்டு இந்த மாவை நம்ம வந்து நல்லா ஊற வச்சிடணும். நான் சொன்ன மாதிரி குறைஞ்சது ஆறு மணி நேரமாவது மாவு நல்லா ஊறணும். ஸோ இதுதான் எங்கள் வீட்டில் வச்சுருந்த சித்திரக்கண்ணி. எல்லா பழங்களும் வச்சு நம்ம விளக்கெல்லாம் ஏற்றி நைட்டு மூணு மணிக்கு நம்ம சாமி கும்பிட்டோம் அந்த அன்னைக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவு எல்லாமே நல்லா பொந்தி வந்துருச்சு. ஸோ இப்போ நான் வந்து ஒரு அடுப்பில் தேங்காய் எண்ணெயில் தான் நான் இன்னைக்கு இந்த அப்பம் சுட்டு எடுக்க போகிறேன். ஸோ நல்லா ஒரு அயன் தவா தான் நான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். அந்த தவாவில் தான் நம்ம வந்து இப்போ சுட்டு எடுக்க போகிறோம். அயன் வடைச்சட்டி எடுத்திருக்கேன், சாரி தவான்னு சொல்லிட்டேன். அயன் வடைச்சட்டி, கொஞ்சம் குழி இருக்கிற வடைச்சட்டியாக இருக்கணும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் மாவு திறக்கிறேன் பாருங்கள், கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு. நம்ம வச்சதை விட கொஞ்சம் அந்த மாவோட திக்னஸ் வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ நான் வந்து இதை ஜீரகம் சேர்த்துக்கிறேன். நம்ம கலக்கி வைக்கிறப்ப ஜீரகம் சேர்த்துக்கலாம், இல்லை சுட போகிறப்ப கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் இல்லைங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அது எது வேணால் சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து இப்போது சேர்த்துக்கிறேன், ஜீரகத்தை சேர்த்துட்டேன். அதுவும் சேர்த்து மாவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போது அடுப்பில் வந்து சட்டி சூடாயிட்டு இருக்கு. அதில் நம்ம ஒன்று ஒன்றா ஊற்றி எடுக்க வேண்டியது தான். இப்போ ஒரு குழிக்கரண்டி மாவு எடுத்து நீங்கள் வந்து நல்லா காஞ்ச எண்ணெயில் ஊற்றிக்கணும். எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் அது அடியிலிருந்து எலும்பி மேலே வரும். அதே மாதிரி அது எவ்வளோ அழகாக உப்பி வரும் பாருங்கள். நீங்கள் நீங்கள் கரண்டி வச்சு எதுவுமே அடியிலேருந்து எடுக்க தேவையில்லை, அதுவாக மேலே வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயை மேலே நல்லா கலர் வர அளவுக்கு நல்லா வெந்து வர வரைக்கும் நம்ம பொறுமையாக இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ பாருங்கள், அடியிலேருந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஸோ அது பொரிஞ்சு மேலே பொங்கி வந்தோடனே நம்ம திரும்பி போடக்கூடாது. சைட்ல எல்லாம் கொஞ்சம் கலர் மாறணும். அந்த கலர் நல்லா மாறினாதான் அது வந்து அடியில் உள் உள்ளுக்குள்ளே நல்லா வெந்திருக்கும். ஏன்னா அது அரிசி மாவுங்கிறனால கொஞ்சம் நல்லா வேகணும். அதனால பார்த்தீங்கன்னா இப்போ நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ தான் நான் பொறுமையாக அதை திருப்பி போடுறேன். இப்போ கூட அது இன்னும் கலர் வரல. ஸோ இந்த பக்கம் வெந்ததுக்கப்புறம் ரெண்டு பக்கம் நீங்கள் திருப்பி போட்டு போட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வந்ததுக்கப்புறம் தான் இந்த அப்பம் ரெடி. ஸோ எண்ணெய் வந்து ஒரு சிம்மில் வச்சிடாதீங்க, ஹைலையும் வச்சிடாதீங்க, ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து செஞ்சிடுங்க. அப்போ தான் கண்டிப்பாக உள்ளேயும் வெந்திருக்கும் அந்த அப்பம். சைட்லலாம் நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப மொறு மொறுன்னு உள்ளுக்குள்ளே ரொம்ப சாஃப்டாக அவ்வளோ ஃப்ளஃபியாக இருந்துச்சு. நீங்களும் அதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் வந்து அந்த அரை கிலோ மாவு எடுத்தேன். அன்றைக்கி எனக்கு வந்து ஒரு முப்பது அப்பம் கவுண்ட் வந்துருந்துச்சு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமோ இல்லை வீட்டில் குழந்தைகள்லாம் வர டைமோ அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதில் வேறு எந்த இதுவுமே ஆட் பண்ணல நம்ம. ஸோ அரிசி மாவு, வெல்லம் இதிலெல்லாம் தான் நம்ம செய்கிறோம். ஸோ ஒரு ஹெல்தி ஸ்நாக்காக கூட இருக்கும். ஈவன் தோ ஆயிலியாக இருந்தால் கூட என்னைக்காவது ஒரு நாள் நம்ம செஞ்சு சாப்பிடலாம். ஸோ இந்த லீவ் டைமில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் வீட்டில் ஸ்நாக்காக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த அப்பத்தை எடுத்து வைக்கணும். ஸோ இதை ஆற வச்சு வைக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு ஆயில் ஸ்ட்ரெயினரில் போட்டுக்கலாம். ஒரு ஒட்டை பாத்திரம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதிலே நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி சைட்லலாம் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மேக்கிங்கில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோட இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video. See you in another video. Bye all.